தமிழ்நாட்டில் ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? விடை காஞ்சிபுரம். ஏலக்காயில் இருக்கும் எண்ணெயின் பெயர் என்ன? விடை வோலடைல். ஹெலிகாப்டரை போர் புரிய பயன்படுத்திய முதல் நாடு எது? விடை அமெரிக்கா. இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார்? விடை பாகியன். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எரிய காற்று அவசியம் என்று கண்டுபிடித்தவர் யார்? விடை ஜான் மேயோல். பிங்க் நிற வாழைப்பழம் காய்க்கும் இந்திய மாநிலம் எது? விடை அசாம்.